கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எக்ஸோடஸ் டிவியின் அருளுரைத் துளிகள் நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் பயணம் இனிமையுடன் அமைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்திற்காக வேதத்தில் சற்று அறியப்படாத ஒரு நபர் பற்றி சில சத்தியங்களை அறிந்து கொள்ளலாம். யாத்திராகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வசனங்களில் காணப்படும் ஒரு நபரை பற்றி தான் இன்று நாம் சிந்திக்கப் போகிறோம். அவர் பெயர் பெசாலியேல். ஆங்கில உச்சரிப்பில் பெசாலியேல், பெட்சாலியேல் அல்லது பெசலீல் என்று அழைக்கப்படும் இந்த பெசாலியேல் கர்த்தரால் பெயர் சொல்லி அவரது முக்கியமான, உன்னதமான, விசேஷமான, வினோதமான பணிக்காக அழைக்கப்பட்ட நபர் ஆவார். யார் இந்த பெசாலியேல்? அவனது வம்ச வரலாறு என்ன? வாங்க சிந்திக்கலாம். யாத்திராகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே யூதாவின் கோத்தரத்தில் ஊருடைய மகனாகிய ஊரியின் குமாரன் தான் இந்த பெசாலியேல் என்ற குறிப்பிடப்பட்டுள்ளது. இவர்களது வம்ச வரலாறு குறித்து ஒன்று நாளாகமம் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஊர் ஊரியை பெற்றான், ஊரி பெசலெயேலை பெற்றான் என வாசிக்கின்றோம். பெசாலயேல் என்ற பெயருக்கு தேவ நிழலில் இருப்பவன் என்று பொருளாகும். In the shadow of God. தேவனிடமிருந்து இந்த விசேஷமான அழைப்பை பெற்றபோது அவனுக்கு வயது பதிமூன்று என வேத பண்டிதர்கள் கணிக்கிறார்கள். ஒன்று நாளாகமம் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே குறிப்பிடப்பட்டுள்ள மேற்கண்ட வம்ச வரலாற்றின்படி இவனது தாத்தா ஊர்தான் யோசுவா அமலேக்கியரோட யுத்தம் பண்ணிய போது மலையுச்சியில் மோசேயின் இரண்டு கைகளை தாங்கி பிடிக்க ஆரோனோடு மறுபக்கத்தில் நின்று மோசேயின் கைகளை தாங்கி பிடித்தவராவார். இதனை யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரம் எட்டு முதல் ஒன்பது வசனங்களிலே வாசிக்கிறோம். மிகப்பெரிய தேவ மனிதனின் வெற்றிக்கு தோளுக்கு கை கொடுத்த குடும்ப பின்னணி கொண்ட பெசலேயின் வாழ்க்கையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள முடியும்? ஒன்று, he was called. தேவன் தனது பணிக்காக பெயர் சொல்லி அழைக்கப்பட்டவர்கள் பட்டியல் பெரியது. ஆனால் கர்த்தரின் உன்னதமான, மேலான, பரிசுத்தமான அவரது ஆலயத்தின் மேன்மையான, விசித்திர, வினோதமான வேலைக்காக தேவன் ஒருவரை அடையாளம் கண்டு பெயர் சொல்லி அழைத்தது இந்த பெசலெயேலை. யாத்திராகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்திலும் வாசிக்க முடியும். இவ்வளவு நுணுக்கமான பணிக்கு தேவன் அழைக்க அவனிடம் தனி திறமைகள் எதுவும் இருந்ததா என குறிப்புகள் இல்லை. ஆனால் தேவன் பெயர் சொல்லி அழைக்கும் வகையில் அவன் இருந்தான் என்பதே உண்மை. தேவனுடனான உறவில் தேவனோடு கேட்கும் தூரத்தில் இருக்க வேண்டும், அதாவது காலிங் டிஸ்டன்ஸ். தேவனுடைய சத்தத்தை கேட்க வேண்டுமானால் உலக இரைச்சலை விட்டு வெளியே வர வேண்டும். ஆண்டவரின் அழைப்பிற்கு பாத்திரமாகவும் தேவனுடைய குரலை கேட்கும் வகையில் கூப்பிடும் தூரத்தில் பெசலேயேல் இருந்தான் என்பது நம் வாழ்வில் சிந்திக்க வேண்டிய ஒன்றாகும். இரண்டு, he was filled.
யாத்திராகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் அவனை தேவ ஆவியினால் நிரப்பினேன் என தேவன் மோசேயிடம் கூறியதை வாசிக்க முடியும். பெசலெயேல் தேவனுடைய ஆவியினால் நிரப்பப்பட்டான் என்பது அவனது வாழ்வில் மேன்மையான ஒன்றாக அமைந்தது. தேவ ஆவியால் நிரப்பப்படுவது என்பது தேவனின் செயல்படும் வல்லமையை தேவன் தான் தெரிந்து கொண்ட நபரிடம் வெளிப்படுத்துவது. அவ்வாறு தேவன் நம்மை நிரப்ப வேண்டும் என்றால் நாம் முதலில் காலியாக அல்லது வெறுமையாக நம்மை வைத்திருப்பது அவசியமான ஒன்றாகும். நாம் நமது பெருமை, சுயம், படிப்பு, அந்தஸ்து, உலக பெருமை, குடும்ப பெருமை, கௌரவம், என்னால் மட்டுமே முடியும் என்ற அகம்பாவம் போன்றவற்றால் நாம் நம்மை நிரப்பி வைத்திருந்தால் தேவனது நிறைவையோ அல்லது தேவனின் செயல்படும் ஆற்றலையோ நாம் பெற்றுக்கொள்ள இயலாது. நாம் நம்மை வெற்றிடமாக மாற்றினால் அவர் நம்மை வெற்றியின் இடமாக மாற்றுவார். மூன்றாவது குறிப்பு, he was skilled. தேவனது ஆவியால் நிரப்பப்பட்ட பெசலெயேல் வினோதமான வேலைகளை அவன் யோசித்து செய்கிறதற்கும், பொன்னிலும் வெள்ளியிலும் வெண்கலத்திலும் நுணுக்கமாக வேலை செய்கிறதற்கும், ரத்தனங்களை முத்திரை வெட்டாக வெட்டி பதிக்கிறதற்கும், மரத்தில் சித்திர வேலைகள் செய்கிறதற்கும், சகலவித வேலைகளையும் யூகித்து செய்கிறதற்கு வேண்டிய ஞானமும் புத்தியும் அறிவும் அவனுக்கு உண்டாக அவனை தேவ ஆவியால் நிரப்பினேன் என யாத்திராகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் மூன்று முதல் ஐந்து வசனங்களிலே வாசிக்க முடியும். நாம் தேவ ஆவியால் நிரப்பப்பட்டால் நமது திறமைகளை தேவன் பல மடங்கு அதிகமாக அவரது உன்னத பணியில் உயர்வாக பயன்படுத்துவதை உணர முடியும். நாம் தேவ ஆவியினால் நிரப்பப்பட்டால் நாம் நிச்சயமாக தேவன் பயன்படுத்தும் பாத்திரமாக சிறந்து விளங்கும் வகையில் ஞானம், புத்தி, அறிவு ஆகியவற்றில் தேறினவர்களாக காணப்படுவோம் என்பதில் வேதத்தில் நமக்கு அதிகமான எடுத்துக்காட்டுகள் உள்ளன. அந்த வகையில் பெசலெயேலின் வாழ்க்கை நாம் திறமையுடன் செயல்பட உதாரணமாக விளங்குகிறது. நான்காவதாக, he was competent. இதனை லீடர் அண்டர் அ லீடர் என சிந்திக்க முடியும். யாத்திராகமம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தில் கர்த்தர் மோசேக்கு கற்பித்ததை எல்லாம் பெசலெயேல் செய்தான் என வாசிக்கிறோம். தேவன் என்ன செய்ய விரும்புகிறாரோ அதனை செய்து முடிக்கும் இந்த ஒருங்கிணைப்பு ஊழியத்தில் மிக அவசியமான ஒன்று. தேவன் ஆலயம், பலிபீடம், பிரகாரம், ஆசரிப்பு கூடாரம் ஆகியவை என்ன விதமாக பொன்னாலும் வெள்ளியினாலும் மரத்தினாலும் வெண்கலத்தினாலும் நேர்த்தியாக கைவேலைப்பாடுகளோடு வடிவமைக்கப்பட வேண்டும் என எதிர்பார்க்கிறாரோ அதனை மோசேயிடம் ஆண்டவர் சொல்ல, அதனை அப்படியே வினோதமாக, விசித்திரமாக, முத்திரை வெட்டாக, நேர்த்தியாக செய்து முடிக்கும் பெசலெயேல் நிச்சயம் ஒரு தலை சிறந்த தலைவன் என்பதில் சந்தேகமில்லை. சிறந்த தலைவன் தனக்கு மேலுள்ள தலைவனுக்கு கீழ்ப்படிந்தவனாக இருக்க வேண்டும் என இப்பகுதி நமக்கு உணர்த்துகிறது. கீழ்ப்படியிலிருந்தே நாம் மேல் படிக்கு செல்ல முடியும் என்பதை பெசலெயேல் வாழ்க்கை நமக்கு உணர்த்துகிறது. பெசலெயேல் என்ற அதிகம் அறியப்படாத இந்த மனிதன் எத்தனை நேர்த்தியாக ஆண்டவரின் ஆலய பணியில் விசேஷம் வாய்ந்த வினோத விசித்திரமான கைவேலைகளை செய்ய வல்லவனாக விளங்குவதற்கான காரணங்கள் மற்றும் அவனது குணாதிசயங்கள் குறித்து அதிகம் அறிந்து கொண்டோம். ஆண்டவர் பெயர் சொல்லி அழைக்கும் வகையில் கூப்பிடு தூரத்தில் இருந்து அவரது ஆவியால் நிரப்பப்பட்டு அதன் மூலம் ஞானத்தினாலும் அறிவினாலும் புத்தியினாலும் பெருகினவர்களாகவும் தலைமைக்கு கீழ் பணிபுரியும் தலைவர்களாக பெசலெயேல் போல நம்மை சீர்படுத்திக் கொள்ளவும் தேவன் உதவி செய்வாராக. கர்த்தருடைய நாமம் இன்றும் என்றும் மகிமைப்படுவதாக. இன்றைய நாள் இனிமையாக அமைய அன்பின் வாழ்த்துக்கள்.